மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வரலாறு குறித்து நீங்கள் கேட்டது மிகவும் சிறப்பு.
எந்த நேரத்திலும் சண்முகா நீ நின்ற கோலத்திலே சண்முகா, அண்டும் வினைகளை விரட்டி குலம் காக்கும் தெய்வமே சண்முகா.
இது சுமார் 2500 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த, பல புராண மற்றும் வரலாற்று நிகழ்வுகளைக் கொண்ட ஒரு அற்புதமான கோவில் ஆகும்.
சன்னிதானம் அதை சுற்றி வலம் வர நெஞ்சமுருகுமே சண்முகா, நெஞ்சமுருகுதே சண்முகா, என் உள்ளமுருகுதே சண்முகா.
மீனாட்சி அம்மன் கோவில் பற்றிய முக்கிய தகவல்கள் இங்கே. புராண வரலாறு. திருவிளையாடல் புராணம். மதுரையின் துவக்கம். முற்காலத்தில் மதுரை கடம்பவனம் என்ற காடாக இருந்தது.
மருதமல சத்தியமா அறுபடையும் சண்முகா,
மீனாட்சி அம்மன் பிறப்பு. பாண்டிய மன்னன் மலையத்துவசன் மற்றும் காஞ்சனமாலைக்கு மகளாக அன்னை மீனாட்சி தடாதகை பிராட்டி அவதாரம் எடுத்தாள்.
தங்க ரதம் ஏறி வந்து எட்டி பாறையா சண்முகா.
இவள் பிறக்கும்போதே மூன்று மார்பகங்களுடன் இருந்ததாகவும், சிவபெருமானைக் காணும்போது மூன்றாவது மார்பகம் மறையும் என்றும் அசரீரி கூறியது. மீனாட்சியின் ஆட்சி. தடாதகை பிராட்டி மதுரையை ஆட்சி செய்து பல திசைகளிலும் சென்று வெற்றி யாத்திரை மேற்கொண்டாள். திருமணம். கயிலாய மலையில் சிவபெருமானைக் கண்டதும் அவளின் மூன்றாவது மார்பகம் மறைந்தது. அதன் பிறகு அன்னை மீனாட்சி சிவபெருமானை சுந்தரேசுவரர் மணந்து கொண்டாள். இன்றும் முதல் பூஜை அம்பிகை மீனாட்சிக்கே செய்யப்படுவது இதன் சிறப்பாகும். சிவபெருமானின் திருவிளையாடல்கள். சிவபெருமான் இங்கு சுந்தரேசுவரராக எழுந்தருளி மதுரையில் 64 திருவிளையாடல்களை நிகழ்த்திய பெருமை இத்தலத்திற்கு உண்டு. கட்டுமான வரலாறு. முதல் அமைப்பு. கோவில் எப்போது கட்டப்பட்டது என்பதற்கான காலத்தை உறுதியாக கூற முடியவில்லை. இருப்பினும் 6ஆம் நூற்றாண்டிலேயே இக்கோவில் இருந்ததாக தமிழ் இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. பழங்கால பாண்டிய மன்னர்கள். ஆரம்பத்தில் இக்கோவிலை குலசேகர பாண்டியன் என்ற மன்னன் கட்டியதாக நம்பப்படுகிறது. 6ஆம் நூற்றாண்டிலேயே இக்கோவிலை பற்றி பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. அழிவும் புனரமைப்பும். 14ஆம் நூற்றாண்டு டெல்லி சுல்தானிய படையெடுப்பாளர் மாலிக் காஃபூர் என்பவனால் இக்கோவில் கொள்ளையடிக்கப்பட்டு பெரும் அழிவைச் சந்தித்தது. சுமார் 40 ஆண்டுகள் இங்கு வழிபாடு தடைப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. விசுவநாத நாயக்கர் 16ஆம் நூற்றாண்டு சோகஸ்மேலி விஜயநகர பேரரசின் தளபதியான விசுவநாத நாயக்கர் மற்றும் அவரின் வாரிசுகள் கோவிலை புனரமைத்து இன்று நாம் காணும் வடிவமைப்பை உருவாக்கத் தொடங்கினர். திருமலை நாயக்கர் 17ஆம் நூற்றாண்டு சோகஸ்மேலி இவரின் ஆட்சிக் காலத்தில்தான் கோவிலின் தற்போதைய பெரிய கட்டமைப்புகள், மண்டபங்கள் மற்றும் பல கோபுரங்கள் விரிவுபடுத்தப்பட்டன. கோவிலின் சிறப்பு அம்சங்கள். சிற்பக்கலை. இக்கோவிலில் சுமார் 33,000- க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் உள்ளன. இந்தியாவில் இவ்வளவு சிற்பங்கள் கொண்ட கோவில் வேறு எதுவுமே இல்லை என்று கூறப்படுகிறது. கோபுரங்கள். கோவிலில் பல உயரமான கோபுரங்கள்.